உங்க எல்லாருக்கும் நான் என்னுடைய மரியாதையை தெரிவிச்சுக்கிறேன். யுக முடிவு நாள் நெருக்கத்தில் நீங்கள் தவறான ஆட்சியாளர்களை தான் காண்பீர்கள். உங்களுக்கு அவங்களை ஆட்சி செய்பவர்கள் தவறான மனிதர்களாகத்தான் இருப்பார்கள், தகுதி இல்லாதவர்களாக தான் இருப்பார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த சொன்னது போகிற போக்கில் யாரோ ஒரு வழி போக்கணும், இல்லைன்னா நம்மள மாதிரி குறைவாக ஞானம் கொடுக்கப்பட்டவங்களும் சொல்லலை. சொன்னது உலகின் மாபெரும் தீர்க்கதரிசி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபிகள் நாயகத்தை வழிகாட்டியாக ஏற்றுக்கிட்ட நீங்கள் உங்களுக்கு ஒரு கட்சி மேலே தனிப்பட்ட ஒரு அஃபெக்ஷன் இல்லைன்னா ஒரு தனிப்பட்ட ஆள் மேலே இருக்கக்கூடிய அந்த ஒரு ஈடுபாடு காரணமாக அவங்க என்னமோ நாட்டை காக்க வந்து ஆபத் பாண்டவ மாதிரியும் நாட்டை ஒரே நாளில் தலைகீழ வந்து சீரமைச்சு இது பண்ணிடுவாங்க, நாட்டில் உள்ள நிலைமையெல்லாம் மாற்றிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களே, இது எப்பேற்பட்ட ஒரு முரண்பாடான விஷயம், ஒரு அறியாமையான ஒரு விஷயம். நபிகள் நாயகத்தை வழிகாட்டியாக ஏற்றுக்கிட்டவங்க அவங்க வந்து யுக முடிவு நாள் நெருக்கத்தில் என்னென்ன விஷயங்கள் வரும் அப்படிங்கிறத ஸ்டேட்டஸ்லாம் நீங்கள் வைக்கிறீங்க. பிரான்ஸில் ஏதோ பனிமழை பெய்யுது, நிலச்சரிவு ஏற்படுது, இன்னொரு ஏதோ ஒரு கண்ட்ரியில் நெருப்பு மழை பெய்யுது, இந்த மாதிரி விஷயங்கள், அத்தாட்சி, ஃபிரௌன் மாதிரி ஆளுங்களுடைய பாடி அத்தாட்சி, இது எல்லாத்தையும் நபிகள் நாயகம் சொன்ன விஷயங்களை நீங்கள் நம்பி, இது ஃபிரௌன் விஷயம் வந்து குரான்லேயே சொல்லப்பட்டிருக்கு, நம்புறீங்களே. அப்போ நபிகள் நாயகம் சொல்றாங்க யுக முடிவு நாள் நெருக்கத்தில் தகுதியற்ற ஆட்சியாளர்கள் வருவாங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு வேணுமான உள்ள ஆளுங்க வந்து கட்சி ஆரம்பிச்சாலோ இல்லை ஆட்சியில இருந்தாலோ உங்க ஆதாயத்துக்காக நீங்க அந்த கட்சியில பொறுப்பு வகிச்சாலோ அவங்கள என்னமோ வேற மாதிரி ஒரு லெவலில் தூக்கி வைக்கிறீங்களே, இது எப்பேற்பட்ட ஒரு முரண்பாடான விஷயம். இதை நீங்க சிந்திக்க வேணாமா? சீமான் மாதிரி ஆளுங்களை வந்து பத்தி குரான்ல சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு தான் குரானை தமிழ்ல படிங்க தமிழ்ல படிங்க தலையே அடிச்சுக்கிறேன் நான். என்னன்னா, நபியே மனிதர்களில் ஒருவன் இருக்கிறான், உலக விஷயங்கள் பற்றி அவன் பேசுவது உம்மை வியப்பில் ஆழ்த்தும், அவனை நீ பொறுப்பேற்க சொல்லி அவனிடம் பல காரியங்களை நீங்கள் ஒப்படைப்பீர்கள், அறிந்து கொள்ளுங்கள், அவனே மிகப்பெரிய வழிகேடன், மிகப்பெரிய பொய்யன், அல்லாவின் கோபத்திற்கும் தண்டனைக்கும் உரியவன் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. மறுமையில் அவர் அந்த மாதிரி ஆளுங்களை நாங்களாம் அவங்கள பின்னாடி நம்பி இருந்தோமே அப்படிங்கிறத மறுமையில் அந்த நபர்கள்லாம் வந்து தண்டனைக்கு ஆட்பட்டு நிற்கும் போது அவங்களுடைய முகக்கூறுகளை கொண்டு நீங்கள் அடையாளம் கண்டு கொள்வீர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. தப்பானவங்களெல்லாம் நல்லவன் நினைப்பீங்க யுக முடிவு நாள் நெருக்கத்தில், நல்லவனெல்லாம் ஒரு மாதிரி பொல்லாதவனாகவும் நினைப்பீங்க. ஒருத்தனோட முக அம்சத்தை பார்த்து நல்லவனா கெட்டவனான்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு மக்கள் போன போது அவங்கள தகுதியான ஒரு ஆட்கள் வந்து ஆட்சி செய்யற தகுதி அவங்க இழந்துட்டாங்க. ஒரு ஆளை பார்த்த மாத்திரத்துல ஒரு நல்ல வைப்ரேஷன் வருதா, அவனுடைய அந்த ஒரு முகம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத அறிய முடியாத அளவுக்கு மக்கள் வந்து ரொம்ப அறியாமையக்காரர்களா ஆனதுக்கு அப்புறம் அவர்களை நல்லவங்க, நல்ல மனிதர்கள் ஆட்சி செய்யக்கூடிய, நல்ல ஆட்சியாளர்கள் ஆட்சி செய்யக்கூடிய அந்த ஒரு தகுதியை அவங்க இழந்துட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, யுக முடிவு நாள் நெருக்கத்துல வந்து தவறான ஆட்சியாளர்கள் அதிகமாக வாங்க, இன்னும் ரொம்ப தவறான ஆட்சியாளர்கள் வருவாங்க. அதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு 50-60 வருஷத்துக்கு அந்த பேக்ல இப்ப நம்ம இப்ப இருக்கிற காலகட்டத்துல இந்த 50 வருஷத்துக்கு முன்னாடி போன அப்பத்துலேருந்து அது கிட்டத்தட்ட சரியா ஆரம்பிச்சிருச்சு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காமராஜர் பீரியடோட அந்த நல்லாட்சிங்கிறது முடிஞ்சிருச்சு. அண்ணாதுரை பீரியட்ல லேசா அப்பதான் ஆட்டம் காண ஆரம்பிச்சது. எம்ஜிஆர் பீரியட்ல அதிகமாக ஆட்டம் காண ஆரம்பிச்சது. கருணாநிதி பீரியட்ல சொல்லவே தேவையில்ல, ஊத்தி முடியாச்சு. ஜெயலலிதா பீரியட் அதுக்கப்புறம் வந்தவங்கெல்லாம் வந்து அந்த லிஸ்ட்லயே வரமாட்டாங்க. அது டோட்டலி வந்து அவங்கெல்லாம் வந்து ஒரு தவறான ஒரு ஆளுங்க தான் அப்படிங்கிறது என்னுடைய நான் அறிஞ்சிக்கிட்ட ஒரு கருத்து. இதை ஏற்கிறவங்க ஏற்கலாம். நான் இதை ஜஸ்ட் ஒரு நினைவூட்டலா இது பண்றேன். நீங்க உங்க சொந்த ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு கட்சி மேல இருக்கக்கூடிய ஒரு முகப்பத்தினாலையும் அந்த இல்லைன்னா நீங்க ஆதாயம் தேடுறதுக்கு நிறைய பேர் இந்த ஒரு கட்சியை சார்ந்து ப்ரொஃபைல் போட்டோலாம் பாருங்க, என்னென்ன சோ அண்ட் சோ எம்எல்ஏவோட இருக்கிறது, சிஎம்மோட இருக்கிறது, இல்லைன்னா வேற யாராவது அந்த ஒரு கட்சியில பொறுப்பா ஒரு இதான ஒரு ஆள் இருப்பாங்களா, அவங்க கூட போய் யாருமே சொந்த உங்க பிள்ளையோட போட்டோ இல்லை உங்க பையனையோ இல்லை மருமக மாதிரி யாரையோ தோல இல்லைன்னா தனியா நீங்க இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு போட்டோ வைங்க, ஸ்டூடியோல இருக்கிற மாதிரி கோட் போட்டு பாஸ்போர்ட் சைஸ் போட்டு அதெல்லாம் விட்டுட்டு இவங்களுக்கு ஒரு அடையாளம் தேவைப்படுது. ஒரு போட்டோல ஏன் வெயிட்டா காட்டணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து மக்கள் இறங்கிட்ட பிறகு அவங்களுக்கு எப்படி தகுதியான ஆட்சியாளர்கள் எல்லாம் அவங்க மேல சாட்டுவான். நமக்கு இதுதான் நிலைமை.